வணக்கம் நண்பர்களே, ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் குடும்ப அறக்கட்டளை சார்பாக பொள்ளாச்சியிலிருந்து ஒரு தனிப்பட்ட ரயில் மூலமாக ரூபாய் பத்தாயிரம் செலவில் காசி, GAYA, allagabad, ayothi சுற்றி காட்டக்கூடிய அந்த சுற்றுலாவானது பீகார் எலெக்ஷன் காரணமாக தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அந்த தள்ளி வைக்கப்பட்ட நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பலர் வந்து தொடர்ந்து தள்ளி வைக்கப்பட்ட தேதிக்கு மாற்றிக்கிட்டாங்க. சிலர் வந்து இல்லாத தேதியில் வர முடியாதுன்னு விலகிட்டாங்க. ஸோ அந்த தனிப்பட்ட ரயில், அதாவது பிரைவேட் ட்ரெயின், உங்களுக்குன்னு தனியாக ஒரு ட்ரெயின் புறப்படுது இல்லையா, அந்த ட்ரெயின் புறப்படுவதற்கான தேதியானது மாற்றப்பட்டுள்ளது. அந்த தேதி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரவு பதினோரு மணி அளவில் பொள்ளாச்சியிலிருந்து அந்த ட்ரெயின் புறப்படுகிறது. பொள்ளாச்சியிலிருந்து பதினோரு மணிக்கு புறப்பட்டு பன்னிரெண்டு மணிக்கு போத்தனூர், ஒரு மணிக்கு அதாவது இரவு ஒரு மணி அடுத்த நாள் வந்துடும், அதுக்கு திருப்பூர், அப்புறம் மூணு முப்பதுக்கு சேலம், காலையில் ஆறு மணிக்கு காட்பாடி. ஸோ இந்த வழியில் இந்த சுற்றுலா தொடங்க இருக்கிறது. இதற்கான கட்டணம் ரூபாய் பத்தாயிரம் மட்டுமே. இந்த கட்டணத்தில் ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட், ஏன்னா இது தனிப்பட்ட ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறதுனால வேற யாரும் இதில் ஏற மாட்டாங்க. ஸோ அதனால் ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட் மற்றும் உணவு, மூன்று வேளை உணவு பயணத்தின் போதும் சுற்றுலா இடங்களிலும் தங்க வைக்கும் இடங்களில் வந்து ஹால் மாதிரியான ஒரு அமைப்பு தான் தருவாங்க. இந்த சுற்றுலா பற்றிய மேலும் தகவல்களை அறியவும் உங்களுக்கான இருக்கைகளை புக் செய்யவும் கீழ்கண்ட நம்பரை உடனடியாக தொடர்பு கொண்டு புக் செய்து கொள்ளவும். இந்த சுற்றுலா பற்றிய முழு விவரத்தையும் நமது ட்ரிப்கார்ட் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற ஆப்லையும் போய் நீங்கள் பார்த்துக்கலாம்.